ரெடிண்ணா.
ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 35 ஆண்டுகளுக்கு மேலாக அந்நியருடைய ஆதிக்கத்தின் கீழ், சிங்களருடைய ஆதிக்கத்தின் கீழ் இருந்து கொண்டிருக்கும் ஈழ தேசத்தை மீட்பதற்காக விடுதலை புலிகள் என்ற இயக்கம் தொடர்ந்து போராடி வந்தது. அந்த போராட்டத்தில் ஏறத்தாழ 50,000க்கு மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈந்து அந்த தேசத்தை மீட்பதற்காக போராடினார்கள். அவர்களுடைய ஈகத்தை போற்றும் விதமாக தாய் தமிழகத்தில் வாழுகிற நமது உறவுகள், இங்குள்ள தமிழர்கள் கூடி ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுக்கு வீர வணக்க நிகழ்ச்சியை நடத்துவோம். அவர்களுக்கு வீர வணக்கத்தை நிகழ்த்துவோம். அந்த வகையில் இந்த வருடம் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் சார்பாக முதன் முதலாக தமிழகமெங்கும் இருக்கிற உணர்வாளர்கள் ஒன்று கூடி இந்த மாவீரர் நாள் நிகழ்ச்சியை நடத்தி அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகின்றோம். வருகின்ற 27, அதாவது நாளை மாலை 4:30 மணி அளவில் திருச்சி தென்னூரில் இருக்கின்ற உழவர் சந்தை திடலில் ஒரு மிக பிரமாண்டமான மாவீரர் பொதுக்கூட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் தமிழகம் முழுவதும் உள்ள தாய் தமிழ் உறவுகள், தமிழ் இன உணர்வாளர்கள், தமிழ் இன பற்றாளர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவீரர் நாள் உரை நிகழ்த்துவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள், தமிழ் தேச தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வியனரசு அவர்கள், தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் தனியார் அவர்கள், அண்ணன் KM Sharif அவர்கள் உள்ளிட்ட எண்ணற்ற தமிழ் ஆளுமைகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எமது மாவீரர்களுக்கு தங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துகின்றார்கள். ஆகவே இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஒரு மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நாளை, இந்த ஈகத் திருநாளை நாம் அனைவரும் போற்ற வேண்டும், மாவீரர்களை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே உறவுகள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை அழைக்கின்றோம்.
இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்து எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இணைஞ்சிருக்காங்க?
Full screen. Full screen இல்லை,
நீங்க தொடர்ச்சியாக ஊடக சந்திப்பின் வாயிலாக நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஏறத்தாழ 50 விழுக்காடுக்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் இந்த தமிழர் ஒருங்கிணைப்பில், அதை யாரெல்லாம் அது வந்து விலகி வந்தாங்களோ அதில் 1-2 மாவட்ட செயலாளர்களை தவிர்த்து மற்ற அனைவரும் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் இணைந்து பணியாற்றிட்டு இருக்காங்க.
ஃபுல்லாக ஸ்க்ரீன் ஃபுல்லாக.
எல்லாரையும் வந்து நாளைக்கு அந்த கூட்டத்தில் பார்ப்பீங்க.
கிட்டத்தட்ட நாம் தமிழர் இயக்கம் கட்சி வந்து ஒரு சரிபாதியான பிளவுன்னு சொல்லலாமா?
அதற்கு சரிபாதியான பிளவுன்னு சொல்ல முடியாது, அதற்கு மேலே சொல்லலாம். இது பிளவு அப்படிங்கிறத சொல்றதை கூட நாங்கள் ஏற்கலை. ஒரு உணர்வு, தமிழ் இன உணர்வு கொண்ட ஒரு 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 மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஒரு பேரெழுச்சியாக இயங்கணும்னு வந்த எண்ணற்ற தம்பிமார்கள் ஒரு நம்பி தான் நாம் தமிழர் என்ற கட்சியை வந்து தொடங்கினோம், பயணித்தோம். அதில் ஒரு நம்பிக்கையற்று போய் இன்னைக்கு பெரிய ஒரு 50 விழுக்காடுக்கு மேலே உள்ள தம்பிகள் அப்படியே உணர்விட்டு போய் வந்து அமைதி ஆயிட்டாங்க. அதில் எஞ்சி உள்ள எல்லாருமே வந்து இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் இணைந்து இப்போ செயல்பட தொடங்கியிருக்காங்க. நாளை நடக்க போகிற அந்த மாவீரர் நாள் கூட்டத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, அது உங்களுக்கு தெரியும்.
இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சியில தான் நீண்ட காலம் பயணிச்சிருக்கீங்க, அங்கிருந்து வந்திருக்கீங்க. அங்க தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமானை யார் பின்புலத்துல இருந்து வழி நடத்துனது?
பிரச்சனையே அதுதானே. பின்புலத்திலிருந்து யார் பின்புலத்திலிருந்து வழிநடத்துறாங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள்லாம் வந்து அவருக்கு பின்னாடி தான் இருந்தோம். ஆனால் எங்களுடைய அறிவுரைகளையோ கருத்துரைகளையோ வந்து அவர் செவிமடுப்பதற்கு என்றைக்குமே இடம் கொடுத்ததில்லை. ஒரு காலகட்டத்தில், தொடக்க காலகட்டத்தில் நாங்கள் பேசின சில விஷயங்களை, அதுவும் வந்து ஒரு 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 வேண்டா விருப்பா சில விஷயங்களை கேட்டுக்கொள்வார். பிறகு வளர வளர அவருடைய போக்கு மாறியது. அவர் பின்னால் ஏதோ ஒரு சக்தி இயங்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியும். அது எந்த சக்தி என்ன சக்திங்கிறது நமக்கு தெரியலை. அது இப்போ போகிற காலகட்டத்தில் இப்போ நீங்கள் பார்க்கும்போது அது நமக்கே தெரிய வருது அது யார். இப்போ நீங்கள் சமீபத்திய திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தது, அவர் கூட பயணித்தது, யார் யார் எந்த மாதிரியா சித்தாந்தத்தில் உள்ளவங்க அவர் கூட இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாவே யார் இது வரைக்கும் அவரை இயக்கியிருக்காங்க அப்படிங்கிறது புரியுது. இப்போ நாங்கள் இருந்த வரைக்கும் எங்ககிட்ட எந்த கருத்துமே உள்வாங்கப்பட பிரச்சனையே அதுதான். நாங்கள் வெளியே வந்ததுக்கான காரணம் பல்வேறு, இன்றைக்கும் வந்து நிறைய பேர் அதை விட்டு வெளியே வர்றதுக்கான காரணம் என்னன்னா எந்த கருத்துக்களும் அங்கே உள்வாங்கப்படலை. ஒற்றை கருத்து, சீமானுடைய கருத்து மட்டும்தான் நாங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த ஒற்றை கருத்துமே அவருடைய கருத்தா என்பது கேள்விக்குறி. அது அவருடைய கருத்து இல்லை, அது பின்புலமா யாரோ அவரை இயக்குறாங்க, அவர் மூலமா வந்த கருத்தை தான் அவர் செயல்படுத்துறாங்கிறது அதுக்கப்புறம் தெரிஞ்சு.
இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் இந்தியா முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கு. அதுல குறிப்பா இந்த அரசியல் கட்சியினுடைய பின்புலத்துல அவர் இயங்கினார் அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம்னு ஏதாவது ஒரு கட்சி மேல இருக்கா உங்களுக்கு?
சித்தாந்தம், அதாவது கட்சி அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு சித்தாந்தம் இருக்கு இல்லையா, ஒரு வலதுசாரி சித்தாந்தம். இன்றைக்கு நேற்றைய சந்திப்புகள், அவர் கூட போன ஒரு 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 ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிற ஒருத்தர், அரசியல் விமர்சகர்னு சொல்லிக்கிற ஒருத்தர் கூட போயிருக்காரு. அவர்லாம் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தின் பின்புலத்தில் வந்தவர். அது வெளிப்படையாகவே தன்னை அறிவித்துக் கொள்வார். அவர் கூடவே அவர் தான் இவருக்கு எல்லாமாவும் இருக்கிறார். எனக்கு தெரிந்து ஒரு ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்தே அவர் வந்து அவருடைய பிடியில் இவர் சிக்கிட்டாரு. அவர் ஒருத்தர் தான் இவரை தவறாக வழிநடத்தி இவர் அழைச்சிட்டு போறாரு அப்படிங்கிறது நான் சந்தேகப்பட்டது. அது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாகி வெளிச்சத்துக்கு வந்துருச்சு.
அப்ப அதற்கு போட்டியாக ஒரு
சீமானுடைய தமிழ் தேசியம்ங்கிற பேச்சு வந்து எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அது ஆரம்பம் சரியா இருந்தது. அவருடைய நோக்கம், அவருடைய ஆரம்பம் மிகச் சரியா இருந்தது. அதனால தானே இவ்வளவு தூரம் இவ்வளவு பெரிய இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒரு பின்னாடி வந்தாங்க. ஆனா காலப்போக்கில் அவருடைய தேவை மாறிடுச்சு, அவருடைய நோக்கம் மாறிடுச்சு. அதுல வந்து அவர் விலக ஆரம்பிச்சிட்டாரு. அவர் விலகி செல்வது அவருக்கே தெரியுதா தெரியலன்னு தெரியல. அவர் அதான் சொல்றல, அவர் வந்து இன்னொருத்தருடைய பிடியில, இன்னொரு சித்தாந்தத்தின் பிடியில வந்து அவர் உள்ளுக்குள்ள போயிட்டாரு அப்படிங்கிறதான் நாங்க சந்தேகப்படுறோம்.
இப்போ உங்களை இடதுசாரி சித்தாந்தத்துல அல்லது வந்து திராவிட இயக்க சித்தாந்தத்துல வழி நடத்துறது யாரு?
நாங்கள் எப்பவுமே எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய சித்தாந்தத்தில் தான் நாங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வள்ளுவம் இருக்கு. எங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளவோ எண்ணற்ற எங்களுக்கு வழிகாட்டிகள் இருக்காங்க. இப்போ குறிப்பிட்டு நாங்கள் சில யாரோ ஒருத்தருடைய அவருடைய வழிகாட்டுதல நாங்கள் இயங்கலை. ஏற்கனவே நாங்கள் பல எங்களுடைய ஆளுமைகள், தமிழ் ஆளுமைகள் பல பேருடைய வழிகாட்டுதல நாங்கள் இந்த அரசியல் கட்சியை தொடர்ந்து தொடங்கி அதில் நாங்கள் பயணித்தோம். அதே சித்தாந்தத்தை நாங்கள் தொடர்றோம், அவ்வளோதான்.
நாம் தமிழர் கட்சியில் விளையாடுறவங்களாம் எங்களோட ஸ்லீப்பர் செல்லுன்னு தான் சீமான் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா நாங்களாக தான் அனுப்பிச்சிடுறோம் அப்படின்ட்டு.
அது அவருக்கு வந்து வேற பதில் இல்லை அவருக்கு. எப்படி அவர் ஒரு நகைச்சுவை எப்பவுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இளவு வீடோ இல்லை கல்யாண வீடோ, இளவு வீடாக இருந்தால் தான் தான் பணமாக இருக்கணும், கல்யாண வீடாக இருந்தால் தான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும் என்ன கொண்டவர். அதனால எங்க எது பண்ணாலும் நம்மளை பற்றி பேசிட்டே இருக்கணுங்கிற அதில் வந்து அதனுடைய பின்விளைவு என்ன வருது, நெகட்டிவாக வருதா பாசிட்டிவாக வருதாங்கிறத ஒருபோதும் கவலைப்பட மாட்டார். கவலைப்பட மாட்டார்னா அவருக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஆட்கள் வந்து, செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற ஆட்கள் வந்து, அண்ணே நீங்கள் பேசின பேச்சு அந்த சொன்னீங்கல்ல ஸ்லீப்பர்ஸ் சொல்லிட்டு பயங்கரமாக பிச்சுட்டு போகுது, எல்லாம் ரசிக்கிறாங்க இப்படின்னு சொல்லுவாங்க. அதை விரும்புவார், அதே போல தான் பேசுவார். அதில் உள்ள பாதிப்புகள் அப்படி சொல்வதன் மூலமாக அந்த நேரத்தில் வந்து 10 பேர் கைதட்டி சிரிச்சிட்டாங்கன்னா அதை ரசிச்சுட்டு அதுதான் சிறப்புன்னு சொல்லிட்டு போயிடுவார். அதனுடைய பின்விளைவுகள் அவருக்கு தெரியாது. உண்மையிலே என்ன நடந்துட்டு இருக்கு இந்த அரசியலுங்கிறது தெரியாது. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்று ஆரம்பித்து நாங்கள் தொடங்கியவுடன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியாகிறது வந்து நிறையா வெளியே வர்றாங்க. காரணம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் மௌனமாக இருந்தாங்க அவங்க. எங்கே போகிறது, ஒரு சித்தாந்தம் ஏற்று வந்துட்டோம், ஒரு கொள்கையை ஏற்று வந்துட்டோம், தமிழ் தேசிய கொள்கையை ஏற்றுட்டு வந்துட்டோம். ஈழத்தில் இத்தனை லட்சம் உறவுகள் வந்து கொன்றளிக்கப்பட்டதுக்கு காரணம் திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், இதெல்லாம் வேடிக்கை பார்த்துருச்சு. நமக்குன்னு ஒரு அரசியலை தொடங்கி வேலை செய்வோம்னு சொல்லிட்டு வந்த இவ்வளவு எண்ணற்ற இளைஞர்கள் இன்றைக்கு வந்து வேற வேற எந்த இந்த கட்சி சரியில்லை, தலைமை சரியில்லை, சீமான் சரியில்லைன்னு சொல்றப்ப எங்க போறதுங்கிற ஒரு போக்கடம் இல்லை அவங்களுக்கு. எங்க போறதுன்னு தெரியல. 1-2 பேர் ஒரு தப்பி பிழைச்ச மாதிரி சில பேர் மட்டுமே திராவிட கட்சிகள், தேசிய கட்சி போயிருப்பாங்களே ஒழிய பல ஆயிரம் பேருக்கு வந்து வேற வழி இல்லை. ஆனால் இன்றைக்கு நாம தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்று இதே கொள்கையோட எந்த விதமான பிசிறும் இல்லாமல், எந்த விதமான டீவியேஷனும் இல்லாமல் ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்ச முன்னாடி, சரி நமக்கு ஒரு இயக்கம் இருக்கு, நம்ம இதே சித்தாந்தத்தில் இயங்குறதுக்கான நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நம்ம வந்து அங்க முரண்பட்ட உடனே உடனடியாக நம்மளை தேடி வர்றாங்க, நம்ம கூட வந்து இணைஞ்சு வேலை செய்யறாங்க.
நாம் தமிழர் ஆரம்பிக்கும் போது வந்து ஈழத்தை மையமா வச்சுதான் ஆரம்பிச்சாங்க.
இப்ப நீங்க உங்களுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு வந்து எதை மையமா வச்சு இப்ப நீங்க இதை ஆரம்பிச்சிருக்கீங்க?
ஈழ தேசம்ங்கிறது எங்களுடைய உயிர். அது வந்து அதுதான் வந்து முதன்மை. இந்த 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 கட்சி, இந்த இயக்கம், இந்த தத்துவம், இதனுடைய கடைசி டார்கெட்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தமிழருக்கென்ற ஒரு தனி நாடு. அந்த தனி நாடு எங்களுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய இலக்கியம், எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய நாகரிகம், எங்களுடைய வாழ்வியல் எல்லாத்தையும் வந்து அதை வந்து இருக்கிற அழிந்து போனதை மீட்டு அதை பாதுகாப்பதற்கென்று ஒரு தேசம் தேவைப்படுகிறது. அந்த தேசம் என்பது எங்க சாத்தியம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் இருந்து ஈழம் மட்டும்தான் சாத்தியம். ஆகவே அந்த தேசத்தை உருவாக்குதான் எங்களுடைய இறுதி இலக்குங்கிறது அதுதான். ஆனால் அதற்குள்ளாக நம்ம வந்து பல்வேறு இலக்குகள் இங்கே வந்து எட்ட வேண்டிய இலக்குகள் இருக்கு. இன்றைக்கு வந்து தமிழர் நிலத்தில் ஒரு 8 கோடி பேர் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் ஒரு தமிழர் அதிகாரம் இல்லை, தமிழர் ஆட்சி இல்லை. தமிழர் ஆட்சி தமிழர் அதிகாரம்னா வெறுமனே ஒரு தமிழர் ஆண்டதுனால மட்டும் தமிழர் ஆட்சி அதிகாரம் வந்துருமா? அப்படி கிடையாது. தமிழருக்கான நலன், தமிழ் இனத்திற்கான நலன், தமிழ் நிலத்திற்கான பாதுகாப்பு, தமிழர் உரிமைக்கான பாதுகாப்பு, தமிழர் வேலைவாய்ப்பிற்கான பாதுகாப்பு, தமிழர் வாழ்வியலுக்கான பாதுகாப்பு, இது எல்லாமே போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு தமிழர் அரசுங்கிறது நிறுவனம் இல்லையா? அப்ப அதெல்லாம் வந்து எங்களுடைய முதன்மை இலக்கு. அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும். எப்படி நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதும் இதை வச்சுதான். அதே அந்த அந்த எங்களுடைய நோக்கம், அந்த நோக்கம் அப்படியே இருக்கு, எங்களுடைய வேலை திட்டங்கள் அப்படியே இருக்கு. ஆனா தலைமை எங்களுக்கு சரியில்லைன்றதுனால நாங்கள் வந்து நாங்களே தலைமையாகி இந்த வேலையை தொடங்குவோம் அப்படின்ட்டு நாங்கள் இந்த வேலையை தொடங்கினோம்.
ஏற்கனவே திராவிடமும் ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயுமே தமிழ் தேசியம் வந்து சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருக்க நிலையில நீங்க எப்படி அதை மீட்டெடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, தமிழ் தேசியம் வந்து ஆர்எஸ்எஸ் திராவிடத்துக்கிட்ட எப்படி சிக்கி சின்னாமனாவாதுன்னு சொல்றீங்க? அது வந்து அந்த கூற்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எல்லாம் தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு தனித்துவமான தத்துவம்.
சரி, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அவங்கள்ட்ட இருந்து இருக்கக்கூடிய தாக்கம் இருக்குல்ல, அது முடக்குவதற்கான தாக்கம், தமிழ் தேசியத்தை பற்றி பேசுவதற்கான நபர்களை முடக்குவதற்கான
எதை மேலோங்கி இருக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதை தான் சொல்ல வரேன்.
ஒரு தாக்கம் இருக்கு இந்திய தேசியம், திராவிட இயக்கம்.
அதெல்லாம் அதான் தமிழ் தேசியம்ங்கிறது
இப்ப அப்படி இருக்கும்போது நீங்க சிதறுண்டு கிடப்பதோ அல்லது சிதறுண்டு கிடக்கிறதுனால என்ன லாபம், என்ன நட்டம், அதை ஒருங்கிணைக்கிறதுக்கான என்ன உங்களோட முன்னெடுப்பு என்ன?
இல்ல, அதுதான் சொல்றேன். இப்ப தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு தனித்த தத்துவம். இது வந்து உலகில் எந்த தமிழ் தேசியம்ங்கிறதுல நான் இப்ப நாங்க வந்து உருவாக்கி கொண்டு இயங்கி கொண்டிருந்த இப்ப இயங்க போகின்ற தத்துவம் எல்லாமே எல்லா மொழி வழி தேசிய இனமாக இருக்கிற எல்லா தேசிய இனங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தத்துவம் தான். நீங்க தமிழ் தமிழர் அப்படிங்கிறத தூக்கி வச்சுட்டு நீங்க வந்து இவர் தெலுங்கு தெலுங்கர் அப்படின்னு தூக்கி வச்சு நீங்க போய் ஆந்திரால போய் பேசலாம். நீங்க வந்து ஒரு மராட்டியர், நீங்க வந்து மராத்தி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு நீங்க மாத்திட்டு பேசலாம். அப்படிப்பட்ட ஒவ்வொரு இன மக்களுக்குமான தேசிய இன மக்களுக்கான அரசியலை தான் நாங்கள் வந்து இன்றைக்கு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறோம். அதனால வந்து தமிழ் நாம் பேசுற அரசியல்ங்கிறது தனித்துவமானது. ஆனால் ஒரு திராவிடம்ங்கிற பேர்ல அன்றைய காலகட்டத்தில் நம்ம வந்து ஆரியர்களுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது, ஆரியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அவர்களை காலி செய்வதற்கு திராவிட தத்துவம் ஒன்று தேவைப்பட்டது, அதை தூக்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கு அந்த அந்த தத்துவம் ஒன்று ஒரு தேவையில்லை. அன்றைக்கு வந்து ஒரு உருவாக்கப்பட்ட, அது வந்து ஒரு போலியாக உருவாக்கப்பட்ட தத்துவம் தானே ஒழிய அன்றைக்கு தேவைப்பட்டுச்சு. இன்றைக்கு அது தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கு வந்து தமிழ் தேசம், தமிழுடைய விடுதலை எல்லாமே ஒடுக்கப்பட்டதற்கான காரணமே திராவிட தேசமா வந்து திராவிட அரசியல் ஆகிப்போச்சு. திராவிட அரசியல் தான் என்ன பண்ணிருச்சு, இன்றைக்கு நடந்த ஈழ படுகொலையா இருக்கட்டும், இங்கே நடக்கிற தமிழர் உரிமை பிரச்சனை, எந்த பிரச்சனை இருக்கட்டும், இவங்களோட வாழ்வாதார பிரச்சனையா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் மூல காரணமாவே திராவிட அரசியல் வந்துருச்சு. அப்ப அதை நம்ம வந்து அதை சரி செய்யறதுக்காக தான் நம்ம இந்த தத்துவத்தை மீண்டும் நம்ம எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கோம்.
நாளை நடைபெற கூட்டத்தில் எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க?
நாளை நாங்கள் குறைந்தபட்சம் ஒரு 10,000 பேர் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாடு முழுவதும் உள்ள 234 தொகுதிகளிலிருந்து வர்றாங்க. எல்லாருமே அழைச்சி அழைச்சி பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒவ்வொருத்தரும் 5 வாகனத்தில் வரோம், 6 வாகனத்தில் வரோம்னு சொல்லிட்டு சொல்லி பேசியிருக்காங்க. நாங்களுடைய எதிர்பார்ப்பு குறைந்தபட்சம் ஒரு 10,000 பேர் வருவாங்க அப்படிங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதன் பிறகு நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சந்திப்புகள் இப்போ நான் 2-3 நாளாக அதான் ஒரு உங்கள்கிட்ட பேச நினைச்சது தான். 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் இது வந்து வேல்முருகன் வராரு, அவர் வர்றாரு, இவர் வர்றாரு, உதயகுமார் வர்றாரு, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு திராவிட கட்சிகள் வந்து திமுக வந்து இவங்களை கையில் எடுத்துருச்சு அப்படின்னு வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு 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 போலியான ஒரு பரப்புரையை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு சொல்லிக்கிறது ஒண்ணுதான், அதாவது இந்த மாதிரியான யாருக்காவது கீழே இருந்து அஜெண்டாவில் வேலை செஞ்ச எல்லாருக்குமே மற்றவங்களை பார்த்தா சந்தேகம் வரத்தான் செய்யும். நாங்கள் உண்மையும் நேர்மையா இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். காலம் வந்து எங்களை யாரும் காட்டும். இந்த தமிழ் மக்களுக்கு போலியான வேலைகள் செய்யறது யாரு, போலியான தமிழ் தேசியம் பேசிட்டு மேடையில் ஒன்று பேசிட்டு கீழே போய் ஒன்று வேற வேலை செய்யறது யாரு, மேடையில் பேசுனதை அப்படியே செயல்படுத்த போறது யாருங்கிறது இந்த தமிழ் மக்கள் வந்து கூடிய சீக்கிரம் இருந்து உணர்த்துவார்கள். அப்போ வந்து இதற்கான விடை விளங்கும். அதுக்கிடையில வந்து இந்த தமிழ்நாடு முழுவா கிளம்புறாங்க, பெரிய கூட்டம் வந்து திருச்சியை நோக்கி திரளுது அப்படிங்கிற செய்தி வர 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 ஐயோ நம்ம கூடாரம் காலியாகுதே அப்படிங்கிற அந்த ஒரு பயத்துல ஏதாவது ஒரு செய்தியை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு முன்னுக்கு பின் முரணான செய்தி. வேல்முருகன் அண்ணன் வர்றாருங்கிறதுக்காகவே இது ஒரு திராவிட இதாகி போயிருமா, ஒரு திராவிடத்தின் கீழ் நாங்க போயிட்டோங்கிறதாயிருமா? அவர் ஒரு திராவிட கட்சியில கூட்டணி இருக்கார், அவர் தான், அவர் தமிழர். நீண்ட காலமாக இந்த மண்ணில் இந்த தமிழர்களுக்கு, அதுவும் வந்து குறிப்பாக ஈழ விடுதலைக்காக போராடிய போராளிகளுக்கு பலாயிரக்கணக்கான உதவிகளை செய்து இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு உதவி செய்து அவங்களுக்கு அந்த அந்த விடுதலைக்காக போராடி இருக்க ஒரு தமிழ் மகன் அவரு. அவரை கூப்பிடுறதுல எங்களுக்கு நான் பெருமையா நினைக்கிறோம். கட்சி அதிகாரத்துக்காக வந்து ஒரு திராவிட கட்சியோட தேசிய கட்சியோட கூட்டணி சேர்றதுக்காக அது வந்து அவர் தமிழர் இல்லை நாய் போயிருமா, இல்லை எதிராளி நாய் போயிருமா? அவராவது வெளிப்படையாக திராவிட கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு எம்எல்ஏ இருந்து செயல்படுறாரு. நீங்க மறைமுகமா கூட்டணி வைக்கிறீங்களே, அதுக்கு யார் பதில் சொல்றது?
மறைமுகமா கூட்டணி வச்சுக்கிட்டு அண்டர் கிரவுண்ட்ல நீங்க வந்து காசு வாங்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது 1000 மடங்கு மேல். அந்த அளவுல நாங்க பெருமையா கருதுறோம். நாங்க கூப்பிட்டுருக்கிற எல்லாருமே இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சிறப்பு அழைப்பாளரை கூப்பிட்டுருக்கிற எல்லாருமே ஒரு பெருமை மிகு தமிழ் அடையாளங்களா பாக்குறோம். அதுக்கு அடுத்ததாக நாங்கள் அரசியலை நாங்கள் என்ன செய்ய போறோங்கிறது பிறகு பாருங்க. நாங்கள் போய் திராவிட கட்சியில போய் சேர போறோமா, இல்லை திராவிட கட்சியில போய் கரைய போறோமா, இந்த தமிழ் தேசிய கட்சியில கடைசி வரைக்கும் உறுதியா நிக்க போறோமாங்கிறத காலம் முடிவு செய்ய நீங்க பார்க்க தானே போறீங்க.
இதே திராவிட கட்சிகளை எதிர்த்து வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிற வரலாறுலாம் இருக்குது, அதையும் பார்க்க சொல்லணும். இந்த கட்சிகளை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க, அவங்க வந்து கொண்டு வந்த மோசமான திட்டங்களை எதிர்த்துலாம் பேசியிருக்கிறாங்க, போராடி இருக்கிறாங்க. அதையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு பேசணும். தவறான கருத்துக்களை வந்து திணிக்கக்கூடாது, பொய்யான தகவல்களை பரப்பக்கூடாது.
சார், நீங்க சொல்ற மாதிரி ஒரு கொள்கை வந்து ஃபாலோ பண்றவங்க, ரைட் விங் ஃபாலோ பண்றவங்க ஏன் சீமானை வந்து பேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சீமானையே ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்களுக்கு திராவிட கட்சிகள் அவங்களுக்கு வந்து பெரிய எதிரியா கருதுறாங்க. அவங்க திராவிட கட்சிகளை வீழ்த்துவதற்கு இவரை வந்து ஒரு கருவியா பயன்படுத்த நினைக்கிறாங்க. இவர் தெரியாமலோ தெரிஞ்சோ வந்து அதுக்கு வந்து பயன்படுறாரு. அதுக்கான பெனிஃபிட் அவர் அடைகிறாரு. மறைமுகமா சில அவருக்கு பெனிஃபிட் கிடைக்குது, அதனால அதை ஆதரிச்சு நிற்கிறாரு.
பெனிஃபிட்னா எப்படி சொல்றீங்க?
அது நீங்களே யூகிச்சுக்கோங்க என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்குங்கிறது. அரசியல்வாதிகளுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்கும்?
திருச்சி மாவட்டத்தில் எவ்வளோ பேர் நாம் தமிழர் வந்து விலகி உங்களோட இயக்கத்தில் வந்து இணைந்திருக்காங்க சார் இதுவரையிலும்?
திருச்சியோட மண்டல செயலாளரே இங்கே தான் இருக்காரு.
அதான் எவ்வளோ?
திருச்சி ஒட்டுமொத்த திருச்சியோட சட்டமன்ற பாராளுமன்ற வேட்பாளர் இங்கே பின்னாடி தான் உட்காந்துருக்காரு, வினோத் இருக்காரு. அப்படின்னா நீங்க பாத்துக்கங்க, முதன்மையா இருந்த போராளிகள் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க.
இல்லை, நாம் தமிழர் கட்சியில் இப்போ 8% வாக்கு இருந்தது. அதை வந்து மேலும் அதிகரிக்கக்கூடாது, அந்த கட்சியை உடைக்கணுங்கிறதுக்காக ஒரு சில கட்சியை வந்து பணத்தை கொடுத்து இந்த மாதிரி ஒருத்தராக வெளியில் அனுப்புறாங்க. குறிப்பிட்டு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருக்கிறவங்க தான் வெளியில் வராங்க.
அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்ப வந்து சீமானுடைய சமீபத்திய அவருடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும், அவர் பேசுற பேச்சுக்கள், அவருடைய வெளிவருகிற ஆடியோக்கள் எல்லாத்தையும் நீங்க எல்லாம் ஏத்துக்கிறீங்களா? அப்ப அப்படி ஒரு புனிதமான கட்சியை அவர் கட்டமைச்சு கொண்டு போயிட்டு இருக்காரா? நாங்க அதை உடைச்சு நாங்க வெளியே வரணும்னு நினைக்கிறோமா? நீங்க சொல்லுங்க. நான் வந்து எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு ஒரு மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு தலைவன் கீழே இருந்துகிட்டு இவர் என்னுடைய தலைவர், சீமான் என்னுடைய தலைவர், என்னால் நான் வந்து என்னுடைய மகன்கிட்ட காமிக்க முடியுமா? இவர் தான் நம்ம தலைவர், இவரை நீ வந்து பின்பற்றி வாடா அப்படின்னு மகன்கிட்ட காமிக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒழுங்கோடு அவர் இருக்கிறாரா? இது எல்லாத்துக்கும், எனக்கு மட்டும் இல்லை, இது இங்க உள்ள எல்லாத்துக்கும், எங்களை நோக்கி வர எல்லாத்துக்குமே இது பொருந்தது. வீட்டுல தலை காட்ட முடியல, இவரா உங்க தலைவர், இவர் கூட சுத்திட்டு இருக்கியே, நீ இப்படி இருப்பியோ அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய காரணம் தான் நாங்க எல்லாருமே வந்து புலம்பி தவிச்சு வேற வழி இல்லாம இந்த இடத்துல வந்து நிக்கிறோம்.
எங்களுக்கு தத்துவம், நாம் தமிழர் கட்சியின் தத்துவம் பிழை இல்லைங்க, கோட்பாடு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா நாங்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கணும் தான்.
உருவாக்குனது
இன்னைக்கும் நாங்கள் வந்து அதே கொள்கையோட அடிபெறலாமல் அப்படியே நாங்கள் வந்து அதை பின்பற்றி போகணும் தான் நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஆனால் அதை செயல்படுத்துகிற, அதை கொண்டு செலுத்துகிற, அதை செயல்படுத்தணும்னு நினைச்சு வந்து செயல்படுத்துகிற தலைவர் மேலதான் எங்களுக்கு பிரச்சனை.
ஆள் வரலன்னா
அவருடைய தவறுகள்னாலதான் இவ்வளவு பெரிய பின்னடைவு. 8 விழுக்காடு 8 விழுக்காடுன்றீங்க. 8 விழுக்காடுங்கிறதே ரொம்ப நான் வந்து ரொம்ப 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 குறைவு அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம்.
குறைவு.
ஒரு குறைந்தபட்சம் 15-20 விழுக்காடு இந்த 2024 தேர்தலில் வந்திருக்கணும். ஆனா 8 விழுக்காடு, இந்த 8 விழுக்காடை இவர் வந்து வருகிற தேர்தலில் வந்து மறுபடியும் தொடுவாரா, அதை மறுபடியும் தக்க வைப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. அவ்வளவு பெரிய பிரச்சனைகள், அவ்வளவு பெரிய சங்கடங்கள் உள்ளுக்குள்ள இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கட்சிகளை இருந்தா இது இல்லாட்டி இப்போ சமீபத்துல நெல்லையில் நீங்க பார்த்திருப்பீங்க. உனக்காக போஸ்ட் அடிச்சவன், உனக்காக வந்து காசு கை காசு செலவழிச்சவன், உடல் உழைப்பை போட்டவன், குடும்பத்தை விட்டுட்டு உன் கூட நின்றவன், நீ எந்த ஊர் போறே சுத்தி வந்து பயணம் பண்ணவன், உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா நீ வந்து எல்லா பேருக்கு முன்னாடி வந்து ஒரு வார்த்தை பதில் சொல்றதுன்னு குறைஞ்சு போவ. இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ அப்படின்னா என்ன மாதிரியானது ஒரு இது?
அணுகுமுறையே தவறு இல்லை.
இது நீங்க வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி நடத்துறீங்க, அதனுடைய பாஸா நீங்க, சேர்மனா நீங்க, உங்கள்கிட்ட வந்து மாச சம்பளம் வாங்குறவங்க நாங்க எல்லாம். உங்க அப்பா வீட்டு சொத்தா நாம் தமிழர் கட்சிங்கிறது? ஒவ்வொருத்தனுங்க ஒவ்வொரு பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு கூட்டம் நடத்திருக்காங்க, போராட்டம் நடத்திருக்காங்க. ஏன் ஓட்டு, ஏன் கட்சி, ஏன் கட்சி, எனக்காக தான் ஓட்டு விழுகுது அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய பங்கு இருக்கா இல்லையா? அப்ப நீங்க உங்களுக்கு தேசிய கட்சிகளை திராவிட கட்சிகளை குறை சொல்றதுக்கு என்ன தகுதி அருகதை இருக்கு? குறைந்தபட்சமா திருந்தவாத செய்யுங்க. நீங்க இனிமே அள்ளிக்கட்ட போறது கிடையாது, நீங்க இனிமே வந்து அதிகாரத்துக்கு வரப்போறது ஒண்ணும் கிடையாது.
அதிகம்
குறைந்தபட்சமா சுயமா உணர்ந்து நாம் செய்தது தவறு என்று உணர்ந்து திருந்தவாத செய்யுங்க. அது உங்களுடைய பிற்காலத்தில் உங்களுடைய அடுத்த சந்ததிகள் வந்து நல்லா வர்றதுக்கான வாய்ப்பா இருக்கும்.
நீங்க பல ஆண்டுகால பயணிச்சிருக்கீங்க. இப்ப சமீப காலமா தான் நம்ம எல்லாம் குற்றச்சாட்டு சொல்லி இதுக்கு முன்னாடி இல்லையா?
அதாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஏற்கனவே சொல்லிட்டாரு சார்.
4 4 4 நான் வெளியே வந்து இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலாச்சு. அதுக்கு முன்னாடி 4 ஆண்டுகளாகவே இந்த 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 போர் உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்குங்க. இந்த பனிப்போர் உள்ள போயிட்டே இருக்கு. நம்ம சொல்றதை அவர் கேட்க மாட்டாரு, அவர் சொல்றது ஏதோ ஒன்று திடீர்னு ஒன்று சொல்லுவாரு. அதான் சொன்னல, லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல திரும்பி போயிட்டே இருப்பாரு. நம்ம பின்னாடி போறாள் குழம்பிட்டே இருக்கணும். இப்படியே ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் முதன்மையா நாங்கள் இருக்கிறோம். நான், அண்ணன், தம்பி, அண்ணன் இவங்கெல்லாம் பக்கத்துலேயே இருக்கோம். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் பார்த்தா டிவியில வந்து ஏதோ வந்துட்டு சொல்லிட்டு எல்லாரும் ஃபோன் பண்றாங்க. என்ன ஃபோன் பண்ற, என்னங்க அப்படின்னு கேட்டா, என்னங்க உங்களால் சசிகலா போய் சந்திச்சிட்டாரு அப்படின்னா நம்ம கேட்கறவங்களுக்கு என்ன பதில்? எல்லா பத்திரிகையாளரும் கேட்கறாங்க, சசிகலா சந்திச்சா இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்ன நினைக்கிறதே தெரியல, எதுக்காக போய் சந்திச்சாரு? அப்ப குறைந்தபட்சமா நீங்க செயல்படுத்த விஷயத்த பக்கத்துல உள்ள ஆள்கிட்டயாவது வந்து கலந்து ஆலோசிங்க. கலந்து இன்ன காரணத்துக்காக சந்திக்கிறோம்னா சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க பேசிக்கிறோம்ல அப்படின்னா, அப்ப சசிகலா சந்திக்க வச்சதுக்கு ஒரு பின்புலம் இருக்கு. அதுவும் யாரோ ஒருத்தர் வந்து அவர் இயக்கியிருக்காரு, அந்த இயக்கத்துல போய் அவர் நடிச்சிட்டு வந்துட்டாரு, அவ்வளவுதான். இப்படிதான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து சசிகலா சந்திச்ச எந்த காலம், 5 வருடத்துக்கு முன்னால், 5 வருடத்துக்கு முன்னாடி. அப்ப இருந்தே இந்த பனிப்போர் போயிட்டு தான் இருக்கு. பொறுக்க முடியாம வேற வழி இல்லாம ஒரு கட்டத்துல வந்து நாங்க வெளியே வரோம், அவ்வளவுதான்.
சார், நடிகர் விஜயும் தமிழ் தேசம் தான் கையில் எடுத்திருக்காப்புல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவரு பெயர் அளவில் அறிவிச்சிருக்காரு, தமிழ் தேசியமும் இரு கண்கள்ல தமிழ் தேசியமும் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கிற ஒருத்தர், இவ்வளவு கோடி மக்களுடைய ஒரு அன்பை பெற்ற ஒரு நடிகர், அந்த தமிழ் தேசியமும் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்றதுல எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி, அவ்வளவுதான். அதே நேரத்துக்கு அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, திராவிடம் அவர் வாக்குக்காக திராவிடமும் என்னுடைய ஒரு கண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றதை தான் நாங்கள் பார்க்குறோம். அவருடைய செயல்பாடுகள் இனி வரும் காலங்களில் அவருடைய போராட்டங்கள் தமிழ் மக்களுக்கான உண்மையிலே தமிழ் தேசியத்திற்கான அவருடைய பங்களிப்பு என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் அதை நம்ம பேச முடியும்.
சரி, சீமான் கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட எந்த ஜனநாயக பண்பை பார்த்து நீங்க சேர்ந்தீங்க? இப்ப எதனால அது இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜனநாயக பண்பு இருந்ததுங்க ஆரம்பத்துல. சீமான் கட்சியில வந்து சேரலைங்க முதல்ல, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சீமான் கட்சியில நாங்க சேரலை, நாங்க எல்லாரும் சேர்ந்து சீமான் நாம் தமிழர் கட்சியை உருவாக்கணும். அதுல சீமான் ஒருத்தர், அவ்வளவுதான். சீமான் வந்து எனக்கு ஆரம்பத்துல இருந்து நண்பர், அண்ணன், அவ்வளவுதான். 22ல இருந்து நண்பர், 2002ல இருந்து நண்பர், அண்ணன், அந்த உறவு தான். ஈழத்துல இவ்வளவு பெரிய இனப்படுகொலை நடந்துருச்சு. நாம நம்பி இருந்த தமிழின தலைவர் சொன்ன கலைஞர் வந்து கைவிட்டுட்டாரு. மிகப்பெரிய அதிகாரத்துல இருந்த அம்மா, ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துல இருந்த ஜெயலலிதா அம்மா வந்து கைவிட்டாங்க. அப்ப நாம வந்து ஒரு பரிதவித்த நிலையில நாமளே சேர்ந்திய ஒரு அரசியல் கட்சி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாதானே ஒழிய, அவருடைய இவர் ஒருத்தர் தான் தலைவர், இவரை விட்டு ஆள் இல்லைன்னா சொல்ல. அன்றைக்கு வந்து நல்ல ஒரு தன்னுடைய நல்ல ஒரு கவர்ச்சிகரமான பேச்சாளர் மக்களை ஈர்க்கக்கூடிய இடத்துல அவர் தான் இருந்தார். அன்னைக்கு நீங்க முதன்மையா இருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பின்தொடர்ந்து போனோம். அப்பெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக பண்பு அவர்கிட்ட இருந்துச்சு. எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நம்ம முடிவெடுப்போம், முடிவெடுத்து பண்ணுவோம். வளர வளர தான் அவருடைய போக்கு மாறும். அவர் வளர வளர தன்னுடைய அந்த தலைமையை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. யார் ஒருத்தர் வந்து தன்னை தாண்டி வளர்றாங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தட்டி விடணும்னு நினைக்கிறாரு. இது நினைக்கும் போது இந்த இது வருது.
அந்த இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு உங்களை கேட்டுதான் சொன்னாரா?
இல்ல, அப்ப இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்னது வந்து கட்சிக்கு முன்னாடி, கட்சியே ஆரம்பிக்கல. அது வந்து பாண்டிச்சேரியில் நடந்த கூட்டத்தில் பேசினது. அப்போ வந்து இயக்குனர் சங்க சார்பா அவர் போன கூட்டத்தில் பேசினது.
இல்லை சார், 2011 பிரச்சாரம் பண்ணாரு சார்.
பிரச்சாரத்துல இல்ல, அது அது அவருடைய அவருடைய அதெல்லாம் அது அது அந்த அந்த ரைமிங்கா சொல்லணுங்கிறதுக்காக சொன்னது.
நாம் தமிழர் சார்பாக தானே நடந்தது. உங்களை கலந்து
அதன் பிறகு அதெல்லாம் நம்ம வந்து அவர் பேசிட்டு வந்த பிறகு திரும்ப அறைக்குள்ள வந்து இதெல்லாம் தேவையில்லாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை, அவசியமற்றது பல விஷயங்கள். நான் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சொன்னார்ல, ராஜீவ் காந்தி நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னார்ல, அப்படின்னு அப்படிலாம் சொன்னார் இல்லையா? இதெல்லாம் வந்து நாங்களே கண்டிச்சிருக்கோம். இது வந்து நம்ம ஒரு அரசியல் செய்யறோம், ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு மக்கள் திரள அரசியல் செய்யறோம். இதுல இந்த மாதிரியான வந்து பேச்சுக்கள் நமக்கு வந்து தேவையில்லாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கண்டிச்சிருக்கோம். சிலதெல்லாம் தவிர்த்திருக்காரு. அதெல்லாம் ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து சில பேச்சுக்கள் வந்து கேட்டாரு. அதுக்கப்புறம் நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு.
ஆனா உலகம் முழுக்க இருக்க புலம்பெயர் தமிழர்கள் இன்னமும் சீமான ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் வந்து இப்படி வெளியில வந்து தொடர்ந்து செய்த.
அப்படிலாம் நம்பலங்க. யார் சொன்னது? உங்கள்கிட்ட சொன்னாங்களா? அப்படிலாம் நம்பல. இன்றைக்கு வந்து எங்களுக்கு எங்கள்கிட்ட பேசுறாங்கல்ல, மிகச்சிறந்த முன்னெடுப்பு, சரியா முன்னெடுத்து கொண்டு போங்க. உங்ககிட்ட உங்களுக்கு வெளிப்படையான ஆதரவு நம்ம கொடுக்கலங்கிறக்காக உங்களை ஆதரிக்கவே நினைக்காதீங்க. எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. மாவீரர்கள் உங்களை வழிநடத்துவாங்க. நீங்க சிறப்பா செய்யுங்க. ஒரு மாற்று தமிழ் தேசிய சக்திங்கிறது தேவை. அவருடைய செயல்பாடுகள்ல பல தவறுகள் இருக்கு, அதை பொறுத்து தான் போக்குறோம். எங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லைங்கிறதுனால நாங்கள் ஆதரிக்கிற நிலையில அவர் இருக்கிறோம். ஆனா நீங்க முன்னெடுக்கிறது சரியான இதுதான், நீங்க அதை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க.
வெளிநாட்டு தமிழர்கள்ட்ட இதோட பாதிப்பு எப்படிண்ணா இருக்குது? இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும், வெளிநாட்டு தமிழர்கள்.
பெருத்த ஏமாற்றம் இருக்கு. வெளிநாட்டு தமிழர்கள் வந்து, அதாவது குறிப்பா வந்து ஈழத்தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்து இருக்கிறாங்க இல்லையா, அவங்க நாம் தமிழர் கட்சியை பெரிய நம்பிக்கையோட பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நம்பிக்கையில மிகப்பெரிய ஓட்டை விழுந்துருச்சு. ஒரு அவநம்பிக்கை இடத்துக்கு வந்துட்டாங்க. அவர் பயங்கரமா நம்பினாங்க, சீமான் பயங்கரமா நம்பினாங்க. இன்றைக்கு அதுல வந்து மிகப்பெரிய அவநம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சு. ரொம்ப மன ஒரு குழப்பத்துல அப்படியே ரொம்ப வெதும்பி போய் தான் அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. எனக்கு ஒரு 95 விழுக்காடு மக்கள் அப்படிதான் இருக்காங்க. சில பேர் 1-2 பேர் வந்து இவருடைய உண்மையான விஷயங்கள் தெரியாதவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில வந்து வெளிப்படையாக ஆதரிப்பாங்க. பல பேர் வந்து அமைதியாயிட்டாங்க. எங்ககிட்ட தொடர்புல இருக்காங்க நிறைய பேர்.
சார், திரள் நிதினா என்ன? அதை வச்சு அவர் என்ன பண்றாரு சார்?
திரள் நிதினா அந்த வார்த்தையிலே உங்களுக்கு இருக்குல்ல, திரள் நிதி எல்லாரும் அது வருது. அவர் வெளியில இருந்து பொதுப்படையா ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க, இணையதளங்கள் மூலமா அந்த வங்கி கணக்கு வருது, அது மூலமா கூட்டங்கள் நடத்துறாங்க. அதனால அது முறையா வந்து கணக்கு கொடுக்கப்படுறது இல்லை. அதான் அதுல சிக்கல்.
கட்சிக்கு
கட்சியில பொதுவான கணக்கு கொடுக்கணும் இல்லையா? ஒரு ஜனநாயக அமைப்புல என்ன இருக்கணும், இவ்வளவு பணம் வந்துச்சு, இவ்வளவு செலவு பண்ணோம், இவ்வளவு மிச்சம் இருக்கு, இந்த உதவி செய்யறோம், இவ்வளவு போஸ்ட் அடிக்கிறோம், இவ்வளவு போராட்டத்துக்கு செலவழிக்கிறோம்ங்கிற கணக்கு வழக்கு கொடுக்கணும் இல்லையா? ஆரம்பத்துல நாங்கெல்லாம் இருக்கும்போது ஒரு 2 வருடம் கணக்கு வந்து வெளியிட்டோம். அதன் பிறகு அந்த வெளியிடுற போது அதில் சிக்கல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அது எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ செலவழிக்கிறாங்க, மற்றவங்களுக்கு எப்படி இதை கையாளுறாங்கிறது இப்போ யாருக்குமே தெரியாது.
கட்சிக்கு பொருளாளர் இருக்காங்க.
பேரளவில் ஒரு பொருளாளர் எப்பவுமே இருப்பார், எப்பவுமே பேரளவில் இருப்பார். அவர் பொருளாளர் வேலையை பார்க்க மாட்டார். இந்த கட்சியில எல்லாமே பார்த்தீங்கன்னா பொறுப்புலாம் இருக்கும், பொறுப்புக்கான வேலையை யாருமே செய்ய மாட்டாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியில பொதுச்செயலாளர் ஒருத்தர் இருக்காரு.
செய்ய விட மாட்டார். செய்ய விட.
செய்ய விட மாட்டார்.
பொதுச்செயலாளர் இல்ல அதை செய்ய விட மாட்டாங்கல்ல, செய்யாத ஆளைத்தான் போடுவாங்க.
எல்லா பொறுப்பையும் அவரே எடுத்துப்பார்.
இந்த கட்சியில பொதுச்செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, ஒரு மருத்துவர். அவர் இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவர். இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவருக்கு இங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சியோட பொதுச்செயலாளர் எப்படி இருக்க முடியும்? ஆனா அறிவிச்சிருக்காங்க. அவர் ஒரு மருத்துவர், அவர் நல்லவர், நல்ல மருத்துவர், நல்ல குணம் படைத்தவர், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா அவர் பொதுச்செயலாளர் கூப்பிட்டு பேச, பொதுச்செயலாளர்னா என்னன்னு கேளுங்க அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு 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 டம்மியா ஒரு ஆள் இருக்கணும், நம்ம எது சொன்னாலும் வந்து கேட்டுக்கணும், நமக்கு எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆட்கள் தான் போடுவார். இதுதான் அதான் நடந்துட்டு.
ஆளுமை மிக்கவர்கள், திறமையானவர்கள், மிக திறமையானவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அடையாளப்படுத்துறதே கிடையாது, கொண்டு வரதே கிடையாது, முக்கிய பொறுப்புகளில் நியமிக்கிறதே கிடையாது.
நன்றி.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, வணக்கம்.